குரோம்பேட்டை பேருந்து நிலையத்தில் அதிக மதுபோதையில் நடக்க முடியாமல் பேருந்து வரும் வழியில் தவழ்ந்து சென்ற நபரால் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னை குரோம்பேட்டை பேருந்து நிலையத்தை ஏராளமான பொதுமக்கள் பயன்படுத்தி வருகின்றனர். தற்போது ரயில்வே தண்டவாளங்கள் சீரமைக்கும் பணி நடைபெற்று வருவதால் பகல் நேரத்தில் ரயில்கள் ரத்து செய்யப்படுவதாலும் பலர் பேருந்தில் பயணித்து வருகின்றனர். இந்த நிலையில் இன்று காலை குரோம்பேட்டை பேருந்து நிலையத்தில் அதிக மதுபோதையில் இருந்த நபர் ஒருவர் பேருந்து வரும் வழியில் படுத்து உறங்கிக் கொண்டிருந்தார். இதனை கண்ட பயணிகள் அங்குள்ள போலீசாரிடம் தெரிவித்தனர். அப்போது அந்த நபரை போலீசார் அப்புறப்படுத்த முயன்றனர். ஆனால் அதிக மதுபோதையில் இருந்ததால் நடக்க முடியாமல் பேருந்து செல்லும் வழியில் தவழ்ந்தபடி சென்றுள்ளார். இதனை கண்ட பேருந்து ஓட்டுநர்கள் உடனடியாக பேருந்தை நிறுத்தியதால் உயிர் சேதம் தவிர்க்கப்பட்டது. பின்பு போலீசார் அவரை அப்புறப்படுத்தினர். இதனால் பேருந்து நிலையத்தில் சிறிது நேரம் பதற்றம் நிலவியது.
ஏன் ஏன் அந்த மாதிரி வேலைலாம் பண்ணிக்கிற நீ? பாவம் ஊனமுற்றோர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.